ஐரோப்பிய யூனியன் தரப்பிலிருந்து ரஷ்யாவுக்கு எதிரான பதினெட்டாம் கட்ட பொருளாதார தடைகளை போடுவதற்கான நடவடிக்கையில் ஈடுபட்டிருக்கிறார்கள். இதனை பற்றி லித்துவேனியாவுடைய ஃபாரின் மினிஸ்ட்ரி தரப்பில் இருந்து இப்போது நாங்கள் ரஷ்யாவுக்கு எதிரான கடுமையான பொருளாதார தடைகளை போட்டு கடுமையான அழுத்தத்தை கொடுக்காட்டி ஃபியூச்சரில் இதற்கான வாய்ப்பானது எங்களுக்கு கிடைக்காமல் போகும், ஃபியூச்சரில் ரஷ்யாக்கான அல்டிமேட்டமை கொடுப்பதற்கான வாய்ப்பானது எங்களுக்கு கிடைக்காமல் போகும் என்று சொல்லியிருக்கிறார்கள். ஏனென்றால் இப்போ இஸ்ரேல் ஈரான் பிரச்சனையான முடிவுக்கு வர மாதிரி தெரியுது. சீஸ்பயரானது கொண்டு வரப்பட்டிருக்கு. ஆகவே இந்த பிரச்சனையில் ஈரானோட பவரை அனைவருமே புரிஞ்சு கொண்டார்கள். இதனால ரஷ்யாவுக்கும் உக்ரைனுக்கும் இடையிலான பிரச்சனையில ரஷ்யாவுக்கு எதிரான அழுத்தங்களை இப்போதே கொடுத்து விடணும். இல்லாட்டி ரஷ்யாவும் ஈரான மாதிரி தங்களுடைய பவரை காட்ட ஆரம்பிப்பார்கள். ரஷ்யாவோட மிசைல்களையும் ஐரோப்பிய நாடுகளால் தடுத்து நிறுத்த முடியாது என்பது இப்போது ஐரோப்பிய நாடுகளுக்கு தெரிய ஆரம்பிச்சிருக்கு. இதனால தான் இப்பவே ரஷ்யாவுக்கான அழுத்தத்தை கொடுத்து ரஷ்யாவுக்கு எதிரான பொருளாதார தடைகளை போட்டு ரஷ்யாவை வழிக்கு கொண்டு வரணும். காலம் கடந்தது என்றால் எங்களுக்கான வாய்ப்பானது இனி கிடைக்காமல் போகலாம் என்று லித்துவேனியாவோட ஃபாரின் மினிஸ்ட்ரி தங்களுடைய கருத்துக்களையும் பயத்தையும் வெளிப்படுத்தி இருக்கிறார்கள் என்று சொல்ல முடியும். பட் ஐரோப்பிய யூனியன் தரப்புல இருந்து ரஷ்யாவுக்கு எதிராக போடுகின்ற பொருளாதார தடைகளை ஸ்ட்ராங்காக போடுவார்கள் என்று பார்த்தோம் என்றால் அது ஒரு சந்தேகம்தான். பதினேழு கட்ட பொருளாதார தடைகளை ஃபெயிலியர் ஆகி இருக்கு. இப்படி இருக்கிறது தான் பதினெட்டாம் கட்ட பொருளாதார தடைகளை போட போறார்கள். பட் ஐரோப்பிய யூனியன் மெம்பராக இருக்கிற நிறைய நாடுகள் ரஷ்யாவோட கேஸ் மற்றும் இயற்கை எரிவாயு வாங்குவதற்கு தடைகளை போடுவதற்கு அவர்கள் எதிர்ப்பை தெரிவிக்கிறார்கள். இதனால ஹங்கேரி, ஸ்லோவாக்கியா போன்ற நாடுகள் தொடர்ந்து ரஷ்யாட்டிலிருந்து கேஸ் மற்றும் கச்சா எண்ணெய் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் ரொம்பவே அதிகமாக மாறி இருக்குன்றே சொல்ல முடியும். ஆகவே ஐரோப்பிய யூனியனுடைய பதினெட்டாம் கட்ட பொருளாதார தடைகள் எந்த அளவுக்கு செல்லுபடி ஆகும் என்பதை நாங்கள் இப்ப தான் பார்க்கணும். இது செல்லா காசாக மாறக்கூடிய வாய்ப்புகளும் ரொம்பவே அதிகமாக மாறி இருக்கு. இப்படி இருக்கிற ரஷ்யாவோட கண்ட்ரோலில் இருக்கின்ற டிபிஆர் பகுதியினுடைய செலிடோவோ என்ற பகுதியில் வச்சு நிறைய ஆயுதங்களை ரஷ்யாவோட எஃப்எஸ்பி தரப்பிலிருந்து கைப்பற்றி இருக்கிறார்கள். இந்த டிபிஆர் பகுதியானது ரஷ்யாவோட கண்ட்ரோலில் தான் இருக்கு. பட் இங்கே நாச வேலைகளை செய்யணும் என்றதுக்காண்டி உக்ரைன் தரப்புல இருந்து இப்படி ஆயுதங்களை கடத்தி இருக்கிறார்கள் என்றும் இந்த ஆயுதங்களை பயன்படுத்தி ரஷ்யாவுக்கு எதிரான நாச வேலைகளில் ஈடுபடுவதற்கான நடவடிக்கைகளை உக்ரைன் ஈடுபட்டிருக்கிறார்கள். பட் அதனை நாங்கள் தடுத்து நிறுத்தி இந்த ஆயுதங்களை கைப்பற்றி இருக்கோம் என்று ரஷ்யாவோட உளவு பிரிவாக இருக்கின்ற எஃப்எஸ்பி தரப்புல இருந்து சொல்லியிருக்காங்க. ஆகவே உக்ரைன் தொடர்ந்து ரஷ்யாவுக்கு தீவிரவாத தாக்குதலை செய்வதற்கு முயற்சி செய்கிறாங்க என்பது தெளிவாக தெரியுது. நாங்கள் இஸ்ரேல் ஈரான் பிரச்சனையில் போக்கஸ் செலுத்தியபடியால் ரஷ்யா உக்ரைன் பிரச்சனையில் நடக்கின்ற செய்திகளை பெருசாக கவனிக்கல. எங்களுடைய போக்கஸ் ஆனது இங்கே இல்லாமல் இருந்தது. பட் இந்த போக்கஸ் நாங்கள் விலகி இருக்கிற நேரத்தில் உலக நாடுகளோட போக்கஸ் ரஷ்யா உக்ரைன் பிரச்சனையில இருந்து விலகி இருக்கிற நேரத்தில் இங்கே மிகப்பெரிய சம்பவங்கள் இடம்பெற்றிருக்கின்ற சொல்ல முடியும். ரஷ்யா தரப்புல இந்த மாசுவான தாக்குதலை உக்ரைனுக்கு எதிராக செய்திருக்கிறார்கள். உக்ரைனுக்கு மேற்குலக நாடுகள் கொடுத்த ஆயுதங்களோட குடோனை குறிவைச்சும் ரஷ்யா மாசுவான தாக்குதலை மேற்கொண்டிருக்காங்க. உக்ரைனோட தலைநகரிலே மாசுவான தாக்குதலை மேற்கொண்டு பல இடங்கள் தீப்பற்றி எறிவதற்கான செய்திகள் வெளியே வந்திருந்தது. பட் அதனை நாங்கள் கவனிக்க தவறிட்டோம். பட் ரஷ்யா மாசுவான தாக்குதலை உக்ரைனுக்கு செய்திருக்கிறார்கள். மேற்குலக நாடுகள் உக்ரைனுக்கு ஆயுதங்களை கொடுப்பதை குறைத்து கொண்ட இந்த நேரத்தில் மேற்குலக நாடுகள் கொடுத்த ஆயுதங்கள் எங்கே இருக்கோ அதனை குறிவைத்தும் அந்த ஆயுத கிடங்கை குறிவைத்தும் ரஷ்ய தரப்பிலிருந்து வெற்றிகரமான தாக்குதல் மேற்கொண்டு உக்ரைனுக்கு இழப்புகளை ஏற்படுத்தி இருக்காங்க. இந்த நேரத்தில் தான் டிபிஆர் பகுதியில் தீவிரவாத தாக்குதலை மேற்கொள்ளணும், நாச வேலைகளில் ஈடுபடணும் என்றதுக்காண்டி உக்ரைன் தரப்பிலிருந்து ஆயுதங்களை கடத்தி இருக்கிறார்கள். அதனை ரஷ்யாவோட உளவுத்துறையானது இப்போது கைப்பற்றி இருக்கிறார்கள் என்ற செய்தியெல்லாம் வெளியே வந்திருக்கு.
இப்படி இருக்கிற கடந்த ஒரு கிழமையில உக்ரைன் ரஷ்யாவுக்கு எதிராக மேற்கொண்ட தாக்குதலில் கிட்டத்தட்ட பதிமூன்று ரஷ்யர்கள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள் என்றும் அதுல இரண்டு சிறுவர்கள் என்ற செய்திகள் இப்போது வெளிவர ஆரம்பிச்சிருக்கு. ஆகவே உக்ரைன் மக்களை குறிவைத்த தாக்குதலை நடத்துகிறார்கள் என்பது தெளிவாக தெரியுது. ரஷ்யா தரப்புல இந்த மேற்கொள்கின்ற தாக்குதலால் உக்ரைனில் இருக்கிற மக்களும் படுகாயம் அடைகிறார்கள், உயிரிழக்கிறார்கள் என்பதை நாங்கள் ஏற்றுக்கொண்டுதான் ஆகணும். அதே நேரத்தில் உக்ரைன் மேற்கொள்கின்ற தாக்குதலாலையும் ரஷ்யாவோட மக்கள் கொல்லப்பட்டு கொண்டுதான் இருக்கிறார்கள். ஆகவே இந்த போரானது தொடர்ந்து இடம்பெற இடம்பெற நிறைய மக்களோட உயிர்கள் பறிபோய் கொண்டிருக்கின்ற சொல்ல முடியும். இஸ்ரேல் ஈரான் போரில் எப்படி மக்களோட உயிர்கள் பறிபோனதோ அப்படித்தான் இப்போது இந்த ரஷ்யா உக்ரைன் போரிலையும் தொடர்ந்து மக்களோட உயிர்கள் பறிபோய் கொண்டிருக்கு. இது குறையிற மாதிரி தெரியல, தொடர்ந்து அதிகரித்து கொண்டிருப்பது இந்த போரை கூடிய சீக்கிரம் முடிவுக்கு கொண்டு வாருங்கள் என்ற ஒரு எண்ணத்தை தான் பலமத்தில் எழுப்பி இருக்குன்னு சொல்ல முடியும். பட் இந்த போரானது முடிவுக்கு வருமா என்று பார்த்தோம் என்றால் அது ஒரு சந்தேகமாகத்தான் மாறியிருக்கு. இந்த போரை முடிக்கிற முடிவில் நேட்டோ நாடுகள் இல்லை. பட் ட்ரம்ப் அவர்கள் எப்படியாவது இந்த போரை முடிப்பேன் என்று சொல்லியிருக்கார். இஸ்ரேல் ஈரான் போரில் வெற்றிகரமான சீஸ்பயரானது நீண்ட நாளைக்கு நடைமுறைப்படுத்தப்பட்டால் அதனைத் தொடர்ந்து இஸ்ரேல் பாலஸ்தீன் போரும் முடிவுக்கு வரும். அதனைத் தொடர்ந்து இந்த ரஷ்யா உக்ரைன் போரும் முடிவுக்கு வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. ஆகவே ட்ரம்ப் அவர்கள் தேர்தல் பிரச்சாரத்தில் தான் சொன்ன வாக்குறுதிகளை காப்பாற்றுவாரா, அதாவது இந்த உலகத்தில் அமைதியை ஏற்படுத்துவேன் என்று சொன்னாரு, அதனை அவர் காப்பாற்றுவாரா என்பதை நாங்கள் வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். பட் இஸ்ரேல் ஈரான் போரில் பிரச்சனையானது முடிவுக்கு வந்துட்டது என்ற மாதிரி தான் தோணுது. பட் இஸ்ரேலை நம்ப முடியாது. இஸ்ரேல் எப்போ வேணாலும் சீஸ்பயரை மீறி ஈரானுக்கு எதிரான தாக்குதலை நடத்தக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. இப்படி இருக்கிற ட்ரம்ப் அவர்கள் தனக்கான அமைதிக்கான நோபல் பிரைஸ் ஆனது கிடைக்கணும் என்று சொல்லிக் கொண்டிருக்கார். ஆகவே இஸ்ரேல் ஈரான் பிரச்சனையில கொண்டு வரப்பட்ட சீஸ்பயரை மீறுவதற்கு இஸ்ரேலுக்கான வாய்ப்பை ட்ரம்ப் அவர்கள் கொடுக்க மாட்டார் என்று தான் எனக்கு தோணுது. அதே மாதிரியே இஸ்ரேல் பாலஸ்தீன் போராக இருக்கட்டும், ரஷ்யா உக்ரைன் போராக இருக்கட்டும், இதனை கூடிய சீக்கிரம் ட்ரம்ப் அவர்கள் முடிச்சிட்டு அமெரிக்கான நோபல் பிரைஸ் அவர் வாங்கக்கூடிய வாய்ப்புகளும் ரொம்பவே அதிகமாக மாறியிருக்கு. ஆகவே இந்த பிரச்சனைகள் முடிந்தால், இந்த போர்கள் முடிஞ்சதுன்னா ரொம்ப நல்லது. ஏனென்றால் நிறைய மக்களோட உயிர்கள் தொடர்ந்து பறிப்போய் கொண்டிருக்கின்றே சொல்ல முடியும். எல்பிஆரில் இருக்கின்ற பெட்ரோ வெஸ்கை பகுதியில் இருந்த உக்ரைனோட டிஃபென்ஸ் லைனை உடைச்சு கொண்டு ரஷ்யாவோட ராணுவ வீரர்கள் உள்நுழைய ஆரம்பித்திருக்கிறார்கள் என்றும் அந்த பகுதியில் கைப்பற்ற ஆரம்பித்திருக்காங்க என்ற செய்தியில் இப்போ வெளியே வர ஆரம்பிச்சிருக்கு. கைப்பற்றுவது மட்டுமில்லாமல் அங்கு கிளீனிங் வேலைகளையும் செய்ய ஆரம்பித்திருக்காங்க என்ற செய்தியில் வெளியே வந்திருக்கு. அதாவது அந்த பகுதியில் நிறைய கன்னி வெடிகளை புதைத்து வைத்திருப்பார்கள். அந்த கன்னி வெடிகளை எடுப்பது மட்டுமில்லாமல் பதுங்கி இருக்கின்ற உக்ரைனோட ராணுவ வீரர்களை வேட்டையாடுவதற்கான நடவடிக்கைகளை தான் கிளீனிங் வேலை என்று சொல்வார்கள். அதனை தான் இப்போது ரஷ்யா தரப்பிலிருந்து ஆரம்பிச்சிருக்காங்க. ஆகவே உக்ரைனோட ஃப்ரண்ட் லைனானது இப்போது கொலாப்ஸ் ஆகிட்டது, முழுமையாக கொலாப்ஸ் ஆகின்ற சூழ்நிலைக்கு வந்துட்டது என்று சொல்ல முடியும். இதனால பல பகுதியில் இப்போது ரஷ்யா வெகு வேகமாக கைப்பற்ற ஆரம்பிச்சிருக்காங்க. இதனைத் தொடர்ந்து உக்ரைன் தரப்பிலிருந்து ரஷ்யாவுக்கு எதிராக ட்ரோன் தாக்குதலை செய்ய ட்ரை பண்ணி இருக்கிறாங்க. இதுல இருபது ட்ரோன்களை ரஷ்யாவோட ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டமானது சுட்டு வீழ்த்தி இருக்குன்னு ரஷ்யாவோட டிஃபென்ஸ் மினிஸ்ட்ரி தரப்பிலிருந்து சொல்லியிருக்காங்க. அதுலயும் குறிப்பாக ரஷ்யாவோட குருக்ஸ் பகுதிக்கு மேலே வச்சு பதினான்கு ட்ரோன்களையும், ரஷ்யாவோட மாஸ்கோ வெஸ்காயா என்ற பகுதிக்கு மேலே வச்சு இரண்டு ட்ரோன்களையும், பெல்கரோட் பிரியாங் சொரியோட்ஸ் ஸ்மோலிக் ரீஜனில் வச்சு மற்ற ட்ரோன்களையும் சுட்டு வீழ்த்தி இருக்கிறார்கள் என்ற செய்தியிலும் இப்போது வெளியே வர ஆரம்பிச்சிருக்கு.
ஆகவே உக்ரைன் தரப்பில் இருந்து ட்ரோன்களை பயன்படுத்தி ரஷ்யாவுக்கு எதிரான தாக்குதலை செய்வதற்கு தொடர்ந்து ட்ரை பண்ணி கொண்டிருக்கிறார்கள். அதனை முறியடிக்கிற நடவடிக்கையில தொடர்ந்து ரஷ்யா தரப்பில் இன்னும் ஈடுபட்டு கொண்டிருக்காங்க என்பது தெளிவாக தெரியுது. இதனால ட்ரோன் தாக்குதல்கள் மாறி மாறி இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்ற சொல்ல முடியும். இப்படி இருக்கல உக்ரைனோட பிரசிடண்டாக இருக்கிற செலன்ஸ்கி அவர்கள் யூகேவோட பிரைம் மினிஸ்டராக இருக்கிற ஸ்டாமர் அவர்களை மீட் பண்ணியிருக்கார். அது மட்டும் இல்லாமல் யூகேல வச்சு உக்ரைனோட ராணுவ வீரர்களுக்கான ட்ரைனிங்கை யூகேவோட ராணுவமானது கொடுத்து கொண்டிருக்காங்க. அவர்களை மீட் பண்ணி பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டிருக்கார். தன்னுடைய டெய்லி நைட் வீடியோவில் இதனை பற்றி ஒரு போஸ்டை போட்டிருக்கார். அதில் அப்படி என்ன சொல்லியிருக்கார் என்றால், பதிமூன்று நாடுகளில் உக்ரைனை சேர்ந்த ஐம்பத்தெட்டாயிரம் ராணுவ வீரர்கள் ட்ரைனிங்கை எடுத்து இப்போது போர்க்களத்தில் போராடி கொண்டிருக்காங்க. எங்களுக்கான உதவிகளை தருகின்ற யூகேவாக இருக்கட்டும், எங்களுக்கான ட்ரைனிங்கை தருகின்ற மற்ற நாடுகளாக இருக்கட்டும், அவர்களுக்கு எங்களுடைய நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். எங்களுக்கான சப்போர்ட்டை தொடர்ந்து தாருங்கள். இந்த ரஷ்யா உக்ரைன் போரில் கண்டிப்பாக எங்களுடைய வெற்றியானது எங்களுக்கு கிடைக்கும் அண்ட் எங்களுக்கான நியாயமானது கிடைக்கும். இந்த போரில் ரஷ்யாவை தோற்கடிப்பதற்கான உதவிகளை எங்களுக்கு தொடர்ந்து செய்து கொண்டே இருங்கள். அண்ட் இன்னும் குறிப்பிட்ட கிழமைக்கிடையில், அதாவது இன்னும் ஒரு ஒரு சில கிழமைக்கிடையில யூகேவில் ட்ரைனிங்கை எடுத்துக்கொண்டிருக்கிற ராணுவ வீரர்கள் தங்களுடைய முழுமையான ட்ரைனிங்கை எடுத்துட்டு மறுபடியும் உக்ரைனுக்கு வந்து உக்ரைனோட புறநிலையில ரஷ்யாவை எதிர்த்து போராடுவார்கள். இதற்காண்டி நாங்கள் ஆவலாக வெயிட் பண்றோம், ரஷ்யாவை தோற்கடிப்பதற்காண்டி ஆவலாக வெயிட் பண்றோம் என்று செலன்ஸ்கி அவர்கள் சொல்லியிருக்கார். ஏற்கனவே உக்ரைனில் இருக்கிற மக்களை வலுக்கட்டாயமாக இராணுவத்தில் இணைச்சு கொண்டிருக்காங்க. இராணுவத்தில் இணைய மாட்டோம் என்று சொல்லுகிற நபர்களை பிசிக்கலாக வைலன்ஸை கையாண்டு அவர்களை பிடிச்சு கொண்டு போய் இராணுவத்தில் வலுக்கட்டாயமாக இணைந்து அவர்களுக்கான போதுமான அளவு ட்ரைனிங்கை கொடுக்காமல் ஃப்ரண்ட் லைனில் அனுப்பி கொண்டு இருக்கிறார்கள். இதனால நிறைய மக்கள் இராணுவத்தில் தேவையில்லாமல் நிறைந்து தங்களுடைய உயிர்களை இழந்து கொண்டிருக்காங்க என்று சொல்ல முடியும். நிறைய மக்கள், அதாவது இராணுவத்தில் இணைந்த நிறைய மக்கள் ஆயுதங்களை கீழே போட்டுட்டு ரஷ்யாவோட இராணுவத்திடம் சரணடைந்து கொண்டு இருக்கிறார்கள். இதனால உக்ரைனுக்கு தொடர்ந்து ஆயுதங்களோட பற்றாக்குறை ஏற்படுறது மட்டுமில்லாமல் இராணுவ வீரர்களோட பற்றாக்குறையும் தொடர்ந்து ஏற்பட்டு கொண்டிருக்கின்ற சொல்ல முடியும். எப்படி இருக்கிறதான் பதிமூன்று நாடுகளில் கிட்டத்தட்ட ஐம்பத்தெட்டாயிரத்துக்கும் அதிகமான ராணுவ வீரர்கள் ட்ரைனிங் எடுத்திருக்கிறார்கள். மேலும் யூகேல அதிகளவான ராணுவ வீரர்கள் ட்ரைனிங் எடுக்கிறார்கள் என்பதை செலன்ஸ்கி அவர்கள் சொல்லியிருக்கார். இவர்களோட ட்ரைனிங் வெற்றி அளிச்சிருந்தால் இப்போது ரஷ்யாவுக்கு மிகப்பெரிய ஒரு தோல்விகளை இவர்கள் ஏற்படுத்தி இருப்பார்கள். பட் இவர்களோட ட்ரைனிங்கும் டம்மியாக இருக்கிறபடியாக தான் இப்போ வரையுமே ரஷ்யாவை உக்ரைனால் தோற்கடிக்க முடியல. அது மட்டும் இல்லாமல் டிபிஆர்ல இருக்கின்ற செரி பிரியான்ஸ்கா என்ற பகுதி, பேர் சரியா சொல்றேன்னான்னு தெரியல, கொஞ்சம் மிஸ்டேக் ஏற்பட்டிருக்கு. இந்த பகுதியில் ரஷ்யாவோட ராணுவ வீரர்கள் உக்ரைனோட ராணுவ வீரர்களை விரட்டி அடித்து இந்த பகுதியில் கைப்பற்ற ஆரம்பித்திருக்கிறார்கள் என்ற செய்திகள் இப்போ வெளியே வர ஆரம்பிச்சிருக்கு. ஆகவே ரஷ்யா ஃப்ரண்ட் லைனில் வேக வேகமாக முன்னேறிக்கிட்டு இருக்கிறார்கள். பல பகுதிகளில் தங்களுக்கு சொந்தமாக மாற்ற ஆரம்பிச்சிருக்காங்க என்று சொல்ல முடியும். ரஷ்யாவோட ராணுவ வீரர்கள் தொடர்ந்து முன்னேறுவதற்கான செய்திகள் தான் தொடர்ந்து வெளியே வர ஆரம்பிச்சிருக்கு. இப்போ நாங்கள் இஸ்ரேல் ஈரான் பிரச்சனை பற்றி தொடர்ந்து செய்திகளை பார்த்திருந்தோம். இனி நாங்கள் ரஷ்யா உக்ரைன் போரை பற்றிய செய்திகளை தொடர்ந்து எங்களுடைய வீடியோக்களில் பார்க்கலாம். இஸ்ரேல் ஈரான் பிரச்சனையானது மறுபடியும் ஆரம்பித்தால் அதனை பற்றிய செய்திகளையும் பார்ப்போம். ரஷ்யா உக்ரைன் பிரச்சனை பற்றிய தொடர்ந்து செய்திகளை பார்ப்போம். உலகத்தில் நடக்கின்ற நிறைய செய்திகளை நாங்கள் தொடர்ந்து எங்களுடைய வீடியோவில் பார்ப்போம். ஆகவே அதுக்கு நீங்கள் மறக்காம எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. இப்படி இருக்கிற தசிகிஸ்தானோட செக்யூரிட்டி போஸ்ட் ஆனது தசிகிஸ்தானில் வச்சு ஆப்கானிஸ்தானில் இருந்து தங்களுடைய நாட்டுக்கு கடத்தப்பட இருந்த கிட்டத்தட்ட தொண்ணூறு கேஜி நிறைய இருக்கிற போதைப் பொருளை கைப்பற்றி இருக்கிறார்கள் என்ற செய்தியால் இப்போது வெளியே வர ஆரம்பிச்சிருக்கு.
போதைப்பொருள் கடத்தலானது இப்போது பல நாடுகளில் அதிகரிச்சிருக்குன்னு சொல்ல முடியும். இப்படி இருக்கிறது தான் இந்த நாட்டில் வச்சு இதனை கைப்பற்றி இருக்கிறார்கள். ஏற்கனவே மெக்சிகோவோட இருந்த அமெரிக்காவுக்கு போதைப் பொருளானது தொடர்ந்து கடத்தப்பட்டு கொண்டிருக்கணும், இதனை தடுத்து நிறுத்தணும் என்று ட்ரம்ப் அவர்கள் அதுக்கான நடவடிக்கையில் ஈடுபட்டார். இப்படி இருக்கையில் பல நாடுகளிலும் இந்த போதைப்பொருள் கடத்தல் கலாச்சாரமானது அதிகரிக்க ஆரம்பிச்சிருக்கு. போதைப் பொருளோட கடத்தலானது அதிகரிக்க ஆரம்பிச்சிருக்குன்னு சொல்ல முடியும். இப்படி போதைப் பொருட்களை அதிகமாக கடத்துவதன் மூலம் நிறைய நாடுகளில் இந்த போதைப்பொருள் கலாச்சாரமானது வளரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. இதனால நிறைய மக்கள் பாதிக்கப்படக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கு. ஆகவே இதனை அடக்குவதற்கான நடவடிக்கையில் நிறைய செக்யூரிட்டி போர்ஸானது ஈடுபட்டு கொண்டிருக்கிறார்கள். நிறைய நாடுகளில் இதனை அடக்கணும் என்ற நடவடிக்கையில் ஈடுபடுகிறார்கள். பட் தொடர்ந்து இந்த போதைப்பொருள் கலாச்சாரம், போதைப்பொருள் கடத்தலானது இடம்பெற்றுக் கொண்டுதான் இருக்கு. ஆகவே இந்த வீடியோவில் நாங்கள் பார்க்க வந்த செய்தியில் இவ்வளவுதான். இந்த வீடியோ பற்றி உங்களுடைய கருத்துக்களை கீழே கமெண்ட் பண்ணுங்க. அண்ட் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துக்கு பெல் ஐக்கானு கிளிக் பண்ணி வைங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸை நீங்கள் உடனுக்குடன் பார்க்க முடியும். இன்னும் ஒரு வீடியோவில் உங்களை வந்து மீட் பண்ணுறேன்.